ஆதிவெள்ளி என்னும் அந்த கைலங்கிரி வாசலிலே ஆண்டவனாகிய பகவானோடு அம்மை உமா பார்வதா தேவியானவளும் ஈசனாகிய பகவானும் சக்தியாகிய உமா மகேஸ்வரியானவளும் ஆதி வெள்ளி என்னும் அந்த கைலங்கிரி வாசலிலே கொலுவிருந்து வருகிற போது இவர்களை சூழ 30 முக்கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் அகத்தீஸ்வரர் புலத்தீஸ்வரர் அழகு கலைக்கோட்டார் மாமணியும் கின்குருடராங்கர்கள் கின்குருட தேவர்கள் இப்படி அந்த தெய்வ கையிலே கொலுவிருக்கிற போதோ கும்பகர்ணன் வருகிறார், பகவானுக்கு குடைகளை படைக்கிறார். நந்தி தேவன் வருகிறார், தெய்வ கையிலே படை ஒழுங்கு செய்கிறார். வருண பகவான் வருகிறார், கைலாசத்தை தூத்து தொளிச்சு சுத்தப்படுத்துகிறார். ஆமா, வாயு தேவன் வருகிறார், கைலாசத்தை கூட்டி பெருக்கிறார். ஆமா, சிவபெருமானுக்கு பிடித்தது என்னது? திருநடனம். நடனம் இசைனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தெய்வத்திரு கையிலே ரம்பை வருகிறார், நாட்டியம் ஆடுகிறார். ஊர்வசியா வருகிறார், உல்லாசமாக பாடுகிறார். மேனகையா வருகிறா, பெட்டிய முன்னாடி தூக்கி வச்சு சங்கீதம் மிருதங்க போட ஆரம்பிக்கா. ஆமா, மேனகையா வருகிறார், மிருதங்கத்தை போடுகிறார். இப்படி அஸ்வதிக்கு பாடலெல்லாம் அந்த கையிலே கொள்விருக்கிற போதும் கையிலே வாழக்கூடிய தேவர் மூவரெல்லாம் நாமனை வணங்குவதா அருளும் இல்லை பொருளும் இல்லை, பேர் ஆனந்தம் இல்லை.
ஆனந்தம் இல்லை. ஆமா,
தேவர் மூவரெல்லாம் நம்மனை வணங்குவதால் அருளும் இல்லை பொருளும் இல்லை என்றா யார் நம்மளை வணங்கணும்?
நம்மள மாதிரி மானிட மனுக்கள்.
ஆமா, அன்றாடம் செத்து பிழைக்கும் மாநில மனுக்கள் தான் நாமளே வணங்க வேணும் என்று ஈசனாகிய பகவான் ஈரேழு 14 புவனங்களை படைத்தார்.
அப்படி
இந்த keelapillaiyarkulam நன்னகரத்திலே, இந்த மண்ணாதி மறவர் குலத்திலே எங்க ஐயா உதிரமானுடைய ஆலயத்தை எடுத்துக்கோங்க. சாதாரணப்பட்ட தெய்வமா அங்க இருக்கு. 21 கூட்டங்களே 61 பந்திகள்.
சொல்லி வரமுக்கும் தெய்வம்.
ஆமா, வாக்கு சொன்னா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாது. ஐயா உதிரமான கேட்டவருக்கு கேட்டவருக்கு அள்ளி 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 கொடுப்பாரு. ஆமா, அதே போல ஐயாவை எப்படி வருஷத்துல ஒரு நாள் நம்ம கொடை கொடுத்து கையெடுத்து வணங்குதோ, இதே போல சிவபெருமானை நாம தான் வணங்கணும் என்று அன்றாடம் செத்து பிழைக்கும் மாநில மனுக்களை படைக்க வேண்டும் என்றும் ஈரேழு 14 புவனங்களையும் படைத்தார் பகவான்.
வணங்கணும்.
14 குணங்களையும் படைத்து கல்லில் வாழ் தேரை முதல் தாயார் கற்பை குழிக்குள் வளரும் சிசுவையும் படைத்தார்.
அம்மா.
முட்டைக்குள் உருவாகும் குஞ்சு முதல் பட்சி பறவை, ஈ எறும்பு யானை முதல் 84 சிவகோடிகள்.
அம்மா. என்ன உன்னா சிவராசிகள்.
ஆமா, எப்படி படைக்கிறார்?
ஆமா.
எப்படி படைக்கிறார்?
எப்படி அம்மா?
சிவனுடைய வடிவத்தில் ஆண்களை படைக்கிறார்.
இந்த மாதிரி நானும் சிவன் தான்.
ஆமா,
அம்மா.
சக்தியினுடைய வடிவத்திலே என்னை போன்ற இந்த கீழ பிள்ளையார்குளம் நகரத்துல ஐயா உதிரமான ஆலயத்துல எங்க தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார்களே, சக்தியினுடைய வடிவத்திலே பெண்களையும் படைத்தார்.
அப்படி. அம்மா. தாய்மார்கள். அம்மா. அம்மா. யார்?
படைத்த மானிட மனக்களுக்கு 6 அறிவும் மூவாசையும் கொடுத்தார்.
அம்மா. அப்படி.
6 அறிவு, ஓரறிவு யாருக்குனே?
ஆ.
ஓரறிவு கல்லுக்கு, ஓரறிவு கல்லுக்கு.
குளத்துக்காரனுக்கா? சரி.
ஈரறிவு யாருக்கு?
புல்லுக்காரனுக்கா?
இல்ல இல்ல இல்ல, ஈரறிவு புல்லுக்கு.
புல்லுக்கு.
மூன்றாவது அறிவு யாருக்கு?
யாருக்கு? யாருக்கு?
புழு பூச்சிக்கு.
அப்படி புழு பூச்சிக்கு.
ஆமா, நான்காவது அறிவு நண்டுக்கு.
அப்படி. யாருக்கு? அப்படி.
ஐந்தாவது அறிவு யாருக்கு தெரியுமா?
குளத்துக்காரனுக்கு.
இல்ல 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 இல்ல, ஐந்தாவது அறிவு ஆடு மாடுகளுக்கு.
எனக்கா? ஆடு மாடு கன்று காளி.
ஆமா, அந்த ஆறாவது அறிவு இருக்கே, அது யாருக்கு தெரியுமா?
ஆடு. ஆறாவது எனக்கு பகுத்தறிவு.
அப்படியா?
ஆடு.
பகுத்தறிவை கொடுத்தாலும் மனிதர்களுக்கு இன்னும் அந்த ஆறாவது அறிவு கொஞ்சம் வேலை செய்ய மாட்டேங்குது.
பகுத்தறிவை கொடுத்த போய்தான் தெய்வத்துக்கு தொண்டு செய்வோம்.
அப்படியா? அப்படியா?
குளறி குளறி குமரனை பாடு.
ஆமா, அப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆடு.
குளறை குளறை குமரனை பாடு இந்த பழமொழிக்கிணங்க ஆறாவது பகுத்தறிவை கொண்டுதான் நாம இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் படைத்துக் கொண்டிருக்கிறோம்.
என்ன? அம்மா. ஆகாயத்துல பறக்கும்.
ஆமா, அந்த அறிவு இருந்தா நாமளும் காடு செடியை கண்டு
அப்படி. அம்மா. அம்மான்னு சொல்லலாம். அம்மான்னு சொல்ல முடியாது.
வனவனமா போய் மேயத்தான் முடியும்.
ஆமா.
அதான் சொல்லுவாங்க பாருங்க, இனம் இனத்தோட வெள்ளாடு தன்னோட.
ஆமா.
ஆமா, ஆடு மாடு ஆடு மாடுதான். மாலறிவு படைத்த மனிதர்கள் மனிதர்கள் தான்.
ஆமா, உயர் பதவி, மாநில பதவி.
ஆமா, மானிட பிறவி.
அப்படி.
அதனாலே மனிதர்களுக்கு ஆறறிவும் மூவாசையும் கொடுத்து, மூவாசை என்ன ஆசையெல்லாம் படைத்தார்?
அப்படி. என்ன
மண் மனையாசை, பொன் பொருளாசை, பெண்ணாசை.
மனையார். பொருள் பொருள் நகை நட்டு. அப்படி.
அதாவது ஒரு மனிதன் எடுத்துக்கோங்க, அவன் மண்ணை வெறுக்கலாம், மனையை வெறுக்கலாம், பொன் பொருளை வெறுக்கலாம்.
இருக்கலாம். இருக்கலாம்.
ஆனா அந்த பொண்டாட்டி இருக்காளே மனவாட்டி, அவளை வெறுக்க கூடாது.
மணவாட்டி துணைவி. அப்படி.
ஏன் வெறுக்க கூடாது? போசனம் கிடைக்காது. பொண்டாட்டிய மறந்தா அப்படியா?
மோசம் கிடைக்காது. அப்படி.
இப்பம்னா பொண்டாட்டிய மறந்தாலும் குடிக்க கஞ்சி கிடையாதுன்னு.
இல்லையா?
இத்தனை நாள் எங்க போனீங்க? இப்பதான் உங்களுக்கு கணக்கு தெரியணும். எவ்வளவு நாள் எங்க இருந்தீங்களோ அங்கேயே போங்கம்பா. ஆமா, அதனால மண்ணை வெறுக்கலாம், மனையை வெறுக்கலாம், பொன் பொருளை வெறுக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த பொண்டாட்டியானோட வெறுக்கப்படாது.
ஆமா.
ஆமா, அதனால் மூவாத்தையும் படைத்து ஆடு மாடுகளுக்கு ஐந்தறிவையும் கொடுத்து படியிழந்த பகவானுக்கு பார உலகமெல்லாம் படியிழக்க வேண்டும் என்றோ பார்வதியால் எவ்விதமாக படியெடுத்து கொடுக்கிறாளானா, நாளை நல்ல வினை எடுத்து, நாளே நல்ல வினை, நாளை நல்ல வினை எடுத்து, வினை எடுத்து, வினை எடுத்து அவன் நாதனோட கையில் கொடுப்பார், கை கொடுப்பார்.
எப்படி அம்மா?
நாதனோட கையில் கொடுப்பார், கை கொடுப்பார். ஆமையா சொல்லையா, சாமி உரிய நல்ல வினை எடுத்து உரிய உடையவன கையில் கொடுத்தா ஏ ஆறாக்கு தின எடுத்து ஆறாக்கு தின எடுத்து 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 அவ ஆளனோட கையில் கொடுப்பார், அவ ஆளனோட கையில் கொடுப்பார். வினை எடுத்து வினை எடுத்து சுவாமி அருண நல்ல உதயம் போல ஏ அறிவாள குழந்தையில ஐயனே வெள்ளி நல்ல கிழமையில ஏ விடிய கால பொழுதில சக்தி பார்வதி அவளை எழுது ஏ பகவானோட கையில் கொடுப்பா. ஐயா ஈஸ்வரியா படியெடுத்து எந்த ஈசனோட கையில் கொடுப்பா. அத்தம் படி கிடந்து வாங்கலண்டு ஏ படி கிடந்து வாங்கலண்டோ ஈசன் பகவான அழைப்பு வைத்தா. எத்தான் இலை இழந்து வாங்கலண்டோ ஏ ஈசனை அனுப்பி வைத்தா. அந்த ஆண்டவன் தான் பகவானோ அங்க வாங்கி நல்ல படைய அடியகும் வையுலகில் படைய
படியை கொண்டு
சாமி கொடுத்து நல்ல வரைய கொண்டோ ஏ குவலயத்தில் படையலந்தா ஏ நாடு நல்ல திணைய கொண்டோ நாடு உலகமெல்லாம் படையலந்தா ஏ ஆளாக்கு திணைய கொண்டே ஏ ஆளாக்கு திணைய கொண்டே அகில உலகம் எல்லாம் படையலந்தா. ஆண்டவனாகிய பகவான் பார்வதியால் கொடுத்தபடியே கொண்டோ ஈரேழு 14 புவனங்கள் எல்லாம் படியிழந்து வருகிறார்.
ஏ அப்படி
யாருக்கெல்லாம் படையிழக்கிறார்? யாருக்கெல்லாம் படையிழக்கிறார்?
யாருக்கெல்லாம்
அவர் கல்லில் வாழ் தேரை முதல் கற்கை உயிர் சிசுவுக்கோ ஏ முட்டைக்குள்ள உருவாகும் சாமி குஞ்சிக்கும் பறவைக்கோ கைய ஈரும்பு யானை முதல் கைய 84 சிவனுக்கோ ஏ 84 சிவனுக்கோ அங்க ஈசன் அவர் படையிழந்தார். ஈயரும்பு யானை முதல் 84 சீவ உயிர்களுக்கோ ஒரு உயிர் தப்பாம பகவான் படையிழக்கிறார்.
எவ்வுயிரும் தப்பாமல்.
ஆமா, ஏன்னா பார் உலகமெல்லாம் படைத்தவர் பகவான்.
அப்படி அம்மா
பகவான் அறியாத மாயம் இந்த உலகிலே கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆமா, அதனால் அவர் படைத்த மானிட மனுக்களுக்கெல்லாம் ஓர் உயிர் தப்பாமல் ஈரேழு 14 புவனங்களிலும் 84 சீவ உயிர்களுக்கும் படையிழக்கிறார்.
அம்மா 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 அப்படி அம்மா சொல்லுங்க.
ஆமா, அதாவது இந்த பூலோகத்தை எடுத்து எத்தனையோ வீடு இருக்கு.
அப்படி எத்தனை ஜீவராசிகள் இருக்கு.
ஆமா, எத்தனையோ ஆண்கள் பெண்கள் அவங்க வீட்டுல 2 குழந்தைங்க.
அம்மா அம்மா ஆமா, ஜனத்தொகை பெருகிட்டே இருக்க.
ஆமா, அவங்கள பெத்தெடுத்த அம்மா அப்பா அந்த பிள்ளைய வளர்த்து பெண் குழந்தையா இருந்தா அதை கல்யாணம் முடிச்சு கொடுக்காங்க.
அம்மா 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 பணம்.
அது வயசுல ஒரு 2 குழந்தை.
அம்மா
இப்படி இந்த உலகத்திலே ஜனத்தொகை அன்றாடம் பெரிதாகிக் கொண்டே இருக்கிறது.
வாழையடி வாழையா பெருகிட்டு வருது.
ஆமா, வாழையடி வாழையா வளர்ந்து கொண்டே இருக்கிறது ஜனத்தொகை.
அப்படி அம்மா அம்மா அப்படி அம்மா
ஆமா, அதனாலே ஈசனாகிய பகவான் ஈரேழு 14 புவனங்கள் எல்லாம் படையிழக்கிறார்.
அப்படி
அன்றாட ஒரு குடும்பத்துக்கு உழைக்கக்கூடிய மாநில மனுக்களுக்கு எப்பேற்பட்ட களைப்பா இருக்கு.
அம்மா அம்மா தான் இருக்கு.
ஆமா, அதாவது ஒரு நாள் வேலைக்கு போனாரானா 9 நாள் வீட்டுக்குள்ள கதவு அடைச்சு படுத்து உறங்குறாரு.
அம்மா. ஆ. ரெஸ்ட் வேணும். ஆமா, ரெஸ்ட்.
அப்படியா ஐயா?
ஓய்வு ஓய்வு.
அப்படி என்ன வேலை பாக்கிய உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குற அளவுக்கு?
வெட்டி முறிக்கும்.
வெட்டி முறுக்கியலோ? என்னத்தை வெட்டி முறுக்கிய? விரவையா? சரி சரி.
சிவபெருமானே விளையாடி கொண்டிருக்காரு.
ஐயா, இப்படி ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு 9 நாள் வீட்டுக்குள்ள உறங்குறீங்கள, கஞ்சிக்கு என்ன செய்வேன்?
அம்மா, அதுக்கெல்லாம் உதிரமா
வீட்டுக்குள்ள அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, புளி இருக்கா, உப்பு இருக்கா?
அம்மா, 21 கோடி தெய்வங்களுக்கு நீ பரியளக்கணும்.
ஆமா,
அப்படி.
ஒரு தொலைவு புளி இருந்தா தான் புளிய கரைச்சினா நம்ம கஞ்சி குடிக்க முடியும்.
அம்மா,
புளியும் இல்ல, உப்பும் இல்ல, அரிசியும் இல்ல. நான் என்னத்தை காய்ச்சி உங்களுக்கு ஊத்த வேற வேலைக்கு?
தெய்வ அருள் இருந்ததுன்னா, தெய்வ அருள் இருந்ததுன்னா
தெய்வ அருள் என்னைக்குமே உண்டு.
பால் சாதம், பஞ்சாமிர்தம்.
ஆமா, அதாவது பாருங்கண்ணே, உழைத்தால்தான் உயர முடியும்.
அப்படி. அம்மா,
உழைக்கலைன்னா நம்மளால உயர முடியுமா?
முடியாது முடியாது.
முடியவே முடியாது. 5 ரூபாய்க்குனாலும் தான் சொந்த உழைப்புல கையால உழைக்கணும்.
அப்படி உழைத்தேன் உயர்ந்தேன்.
உழைத்து உயர்வு கொடுப்போம். ஆமா, உழைக்கலைன்னா இடத்தை விட்டு கஞ்சி குடிக்கணும்.
அம்மா,
ஆமா, அது உண்மைதானே. 5ஓ 10ஓ அரைக்கால் ரூபாயோ சேர்த்து, 5ஓ 10ஓ அரைக்கால் ரூபாயோ சேர்த்து குடிச்சும் குடியாமலும் ஒரு அரை சென்டி இடமோ ஒரு கால் சென்டி இடமோ நம்மளால ஏண்டது வாங்கி போடுவோம். வந்ததே வந்தது ஒரே கஷ்டம். ஏன் வருது? ஏன் பொண்டாட்டி மாசமா இருக்கா, அவ மாசமா இருக்கான்னு தெரிஞ்ச அந்த 30 நாளுல போறது. ஏ அப்பா, 10 மாசம் முத்தும் வச்சு அவ அந்த புள்ளைய வெளியில கொண்டு வரங்களையும் ஏன் மாசம் மாசம் 2000 3000 4000. ஆமா, ஏட்டி ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, என்ன சொன்னாங்க? ஏக்கா 3000 ரூபாய் எனக்கு ஸ்கேனு, 3வது மாசம் ஒரு ஸ்கேனு, 5வது மாசம் ஒரு ஸ்கேனு, 9வது மாசம் ஒரு ஸ்கேனு. இப்படி வீட்டுல இருக்க துட்டெல்லாம் அங்க இறைச்சி கொண்டு கொடுக்கணும்னா வாங்கி போட்ட இடத்த வித்தா தான் பிள்ளைய பெற்றெடுக்க முடியும்.
அவங்களும் ஆஸ்பத்திரி கட்டிருக்காங்களா, லோனை கட்டணுங்களா?
ஆமா, அதாவது அந்த காலத்துலதான் பெண்கள் கர்ப்பப்பூச்சி இருந்தாலானா மருத்துவச்சி வந்து வீட்டிலேயே குழந்தை நலம் பெற வைப்பா.
அம்மா. ஆ. ஆ. அம்மா.
ஆமா, ஆனா இந்த காலத்துல அப்படியா?
அப்படி.
கிடையவே கிடையாது. 40 நாள் தெரிஞ்சா போதும் கூப்பிடுவா புருஷனை, ஏன் வாங்க ஆஸ்பத்திரிக்கும்பா. 10 மாசம் வீடும் ஆஸ்பத்திரி வீடும் ஆஸ்பத்திரி அலையுவா. ஆமா, அதனால இடத்தையும் விற்கணும், எல்லாத்தையும் வாங்கி போட்ட சொத்து சுகத்தெல்லாம் வித்துதான் ஆகணும். ஆமா, அதாவது உழைப்பே உயர்வை கொடுக்கும் என்று சொல்வார்கள். அதுலயும் பாருங்க, ஓடி ஓடி உழைச்சாலும் நமக்கு அடங்குற மாதிரி உழைக்கணும்னே. எத்தனையோ இருக்காம வில்லுக்கு போய் ஓடி ஓடி உழைச்சு சம்பாத்தியம் பண்ணி வீட்டுக்குள்ள துட்டை கூட்டி வச்சாலும் கையில இருக்கக்கூடிய துட்டு தான் நம்மகிட்ட இருக்கும்.
அதுக்கெல்லாம் அருள் இருக்கணும், நிக்கணும்னா.
ஆமா ஆமா, ஓடி ஓடி உழைச்சா மட்டும் போதுமா?
ஆமா, ஊதியம் அப்படி.
உழைப்பு கேட்ட ஓய்வும் எடுக்க வேண்டும். ஆமா, அதே போல் உழைப்பு கேட்ட ஊதியத்தையும் சேர்க்க வேண்டும்.
ஆமா
ஆமா, அதனாலே ஈசனாகிய பகவான் ஈரேழு 14 புவனங்கள் எல்லாம் படையிழந்தோம் பாட களைப்போடு அந்த கைலாசத்தை நினைக்கிற போது
ஆமா, இழந்து. ஆமாம்மா,
பார்வதியால் பகவானை எப்படி எதிர்பார்க்கிறாளானா, எப்போ சிவன் வருவார் என்று, எப்போ சிவன் வருவார் என்று, எப்போ சிவன் வருவார் என்று, வருவார் என்று, வருவார் என்று அங்க எதிர்பார்த்தா பார்வதியா, பார்வதியா, ஏ எதிர்பார்த்தா பார்வதியா, போலே போலே ஆமையா சொல்லையா, அந்த பகவானே எப்போ வருவார் என்றோ ஏ பார்வதியா எதிர்பார்த்தா, ஐயா கடவுள் எப்போ வருவார் என்று, ஏ கடவுள் எப்போ வருவார் என்று கண்ணன் அங்கையவா எதிர்பார்த்தா.
எப்படி அம்மா?
ஆனவன் பகவான் எப்போ வருவார் என்று ஏ அசுரனின் தங்கையவா எம்மா ஆண்டவனை எதிர்பார்த்தா, ஏ எம்பெருமா தங்கையவா அந்த ஈசனையே எதிர்பார்த்தா, ஐயா கண்ணனோட தங்கையவா, ஏ ஆளுவரா தங்கையவா அந்த கடவுளையே எதிர்பார்த்தா. ஆகா ஆகா படியளக்க போன பகவான் இன்னும் கையிலேக்கு வரவில்லையே.
அம்மா
யா யா எப்ப போனாரு பகவான், எப்ப போனாரு?
அதிகாலையில போயிட்டார.
அருண உதயத்திலே அதிகாலை பொழுததிலே, வெள்ளிக்கிழமையில விடிய கால பொழுததில பார்வதியால் படியெடுத்து கொடுக்க பகவான் படியை இரு கையிலே வாங்கினார்.
அம்மா அம்மா, அப்படி கொடுக்க. அம்மா, பகவானே.
அதான் பகவானே, நீங்க படைத்த மாநில மனுஷர்களுக்கெல்லாம் படி அளந்துவாங்க, ஓர் உயிர் தப்பாமல் ஈரேழு 14 புவனங்களும்
அம்மா அம்மா,
ஈயரும்பு யானை முதல் 84 சீவ கோழிகளுக்கும் படியிழந்து வாங்கலத்தான் அப்படியே பார்வதியா படியெடுத்து கொடுத்தா ஈசனாகிய பகவான் படியை கையிலே வாங்கி கொண்டு பார் உலகம் எல்லாம் படியிழக்கிறார். ஆமா, பார் உலகம் எல்லாம் படியிழந்த பகவான் களைப்போடு கைலாசத்தை நினைத்த போது பார்வதியா பகவான் எப்ப வருவார் என்று விதமாக எதிர்பார்க்கிறாளானா. ஆசேன பலகை போட்ட ஆசேன ஆண்டவன் பகவானுக்கு ஆண்டே ஆதிபரசத்தியவா நெரசம்பு தண்ணீர் வைத்தோ நெரசம்பு பாரிதாத மலர் எடுத்து பாரு பாரிஜாத மலரை கொண்டு மலரை கொண்டு ஏ மலரை கொண்டு அந்த பகவானை எதிர்பார்த்தா எதிர்பார்த்தா ஏ பகவானை எதிர்பார்த்தா. அந்த சத்தியவ வருவியா ஏ கடவுளே வருவாரே ஏ கண்ணன் தங்கை எதிர்பார்த்து அவன் தலவாச தானே வந்து ஆண்டவனை எதிர்பார்த்து எம்மா அச்சுதனின் தங்கையவா ஏ அச்சுதனின் தங்கையவா அங்க அழகாக அமர்ந்தாளே. காலை எந்த முகம் போனாலோ ஏ போனாலோ அவர தங்க முகம் காணணுமே. ஏ ஆண்டவன் தான் பகவானோ ஆனவெள்ளை கையில எல்லாம் ஐயா படியிழந்து தான் முளைத்தோ அவர் படியிழந்த தொலை போல பால கைலாசம் வருவானா? ஐயா படியிழந்த பகவானுக்கு ஏ படியிழந்த பகவானுக்கு பால உபசரணம் செய்வாரா?
அவளும் இழந்த பகவானுக்கோ இளைப்பாரி கொடுப்பாளாம். ஏ பால் பழங்கள் தான் கொடுக்கும். ஐயா உண்ணுங்களை உண்ணுமென்றோ, ஏ உண்ணுங்களை உண்ணுமென்றோ அங்க உபசரிப்ப பார்வதியா. தலையே அருந்துங்களை அருந்துமென்றோ, அருந்துங்களை அருந்துமென்றோ ஆதிபர சக்தியோ அவதரித்த பகவானே ஈசனந்த பகவானோ பால் பழங்கள் தானிருந்து ஆதி வெள்ளி கையில பகவானும் பார்வதியோ தலைப்பாரி இளைப்பாரி தலைப்பாரி ஐயா இருவேரும் இருப்பாரா.
அலைபாரு அலைபாரு.
Boat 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 boat. பகவானும் பார்வதியும் ஆதிவெள்ளி கையிலே பால் பழங்கள் அருந்தி களைப்பாரி இளைப்பாரி இருக்கிறார்கள்.
அம்மா அருந்து அம்மா
இப்படி இருவேரும் களைப்பாரி இளைப்பாரி இருக்கிற போதோ கைலாச வாசலில ஒரு சின்ன தர்க்கம்.
அது ஆறு என்ன அர்த்தம்?
தர்க்கம்னா என்ன?
அர்த்தம்னா சண்டை.
சண்டை.
ஆறு
யாருக்கும் யாருக்கும் சண்டை நடக்கு?
நான் பெரியவன் நீ பெரியவன்.
ஆமா, அதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு இரு கைகள் பகவான் படைத்திருக்கிறார்.
ஆமா நான் பெரிய. ஆமா ஆறு ஆமா ஆமா ரெண்டு வகையில அஞ்சு
இரு கைகளிலோ ஒரு கையில் 5 விரல், ஒரு கையில் 5 விரல். ஆமா, இப்படி 5 5 சேர்ந்து ஆக மொத்தம் 10 விரல் இருக்கு.
ஆமா இருக்கு இருக்கு.
பகவான் ஏன் நமக்கு 5 விரலை ஒரே போல கொடுக்கல தெரியல.
தெரியலையம்மா. அம்மா ஆறு
அதாவது நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சண்டை போடக்கூடாதுன்னு 5 விரலை கொடுத்த பகவான் இந்த விரலுக்கு பேர் என்ன பெயர்?
அம்மா பகவான் கட்டவரன்.
கட்ட விரல்.
ஆமா ஆள்காட்டி
இந்த விரலுக்கு ஆள்காட்டி விரல். இதோ இருக்கிறதே நடுவாக இந்த விரலுக்கு என்ன விரல்? பாம்பு விரல்.
அப்படி அணையாளி மோதிரவன்.
இந்த விரலுக்கு மோதிர விரல். இந்த அருகே கடைசியாக இது என்ன விரல் தெரியுமா?
அப்படி விரல்.
சுண்டு விரல். பள்ளிக்கூடத்துல போய் பாடத்தை ஒழுங்கா எழுதலைன்னா வாத்தியார் என்ன சொல்லுவார் தெரியுமா?
அம்மா அம்மா என்னம்மா சொல்வாரு?
ஏ ஒழுங்கா பாடத்தை நோட்டை பார்த்து எழுதல, ஒரு சுண்டு விரலை ஒடிச்சிருவேன்.
ஆ அம்மா ஆனா சாமி கும்பிடுறதுக்கு முதல் அவதான் வராங்க.
ஆமா, சாமி கும்பிடுறதுக்கு யார் வாரா?
அம்மா முதல் முதல் அந்த அம்மா அம்மா ஏ உதரமாடா, ஆ ஏ தர்க்கமாடா, தளவமாடா, ஏ கோடைக்கார கருப்பசாமி, ஏ சுடல.
முதல்ல அவர் தான் வாராரு. இங்க இருந்து பார்த்தா இது இந்த விரல் தான் முதல்ல. தர்க்கமாடா தளவாய் மாடா, ஏ மாயாண்டி, ஏ உண்டசாமி, இப்படின்னு 21 ஒரு தேவதை 61 கூட்டனை வணங்கணுமானா 10 விரல் நம்மளுக்கு வேணும்.
அம்மா
ஆமா, இதே போல அந்த கைலிங்கிரி வாசலில நான் பெரியவன், நீ பெரியவன். இப்ப நம்ம தொழிலே எடுத்துக்கோங்க, நாமளுக்குள்ளே சில வாக்குவாதம் வரலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
என்ன வரலாம்?
நல்லா அடிக்கலாம்.
நான் தான் பெரிய குணத்துக்காரன், எனக்கு தான் எல்லாம் அடிக்க தெரியும்.
பீத்து பீத்து பீத்தலாம்.
ஆமா, ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம், இப்படி எல்லா காலத்திலையும் எனக்கு தான் அடிக்க தெரியும்.
தெரியும்.
உனக்கு தெரியுமாயா?
உனக்கு கை குறையுது.
ஆமா அப்படின்னு சண்டை போடலாம். என்ன அடிக்காரே உடுக்கு, அவரு சொல்லலாம், என்ன மாதிரி உடுக்கடிக்க யாரும் கிடையாது.
ஆள் இல்ல.
10 வருஷம் தொழில் பார்த்திருக்கேன், 10 வருஷம்.
இருந்து சொல்லி தராங்க.
ஆமா, இந்த இருக்காரே தாளக்காரு.
வித்துவான் தாழ வித்துவான்.
ஆமா, அவர் சொல்லலாம், நான் 40 வருஷம் அந்த தொழிலை பார்க்கேன், என்ன மிஞ்ச இந்த உலகத்துல யாரும் கிடையாது பாரு.
இல்ல.
நான் இருக்காரே கட்டக்காரு, அவரு சொல்லலாம்.
பெரிய அண்ணாடி உண்மைதான்.
ஆமா ஆமா, என்ன போல உடுக்கடிக்க யாரும் கிடையாது.